ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சா சக்தியாகிய வள்ளியும் கிரியா சக்தியாகிய தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் 1. சம்பவ காண்டம். அதில் 2. புராணங்கள் பிறந்த கதை. தொடர்ச்சி. 10 சைவ புராணங்களிலும் அந்தணர்களைப் பற்றிய கதைகளே நிறைந்திருக்கின்றன. ஹிம்சை போன்ற குற்றங்குறைகள் இப்புராணங்களில் இல்லை. தவசீலர்களே, வைஷ்ணவத்தை தழுவிய 4 புராணங்களும் தாமசம் என்று கூறப்படும் க்ஷத்திரிய தர்மங்களைப் பற்றிய விவரங்கள் அவற்றில் கூறப்பட்டிருக்கின்றன. அப்புராணங்களுக்கு மகாவிஷ்ணுவே அதிபதியான தெய்வமாவார். அவற்றின் தன்மைகள் என்னவென்றால், அவை கருமை நிறம் வாய்ந்ததும் அலட்சியமாக இருப்பதும் கபடமான தந்திரச் செயல்களிலும் சாமர்த்தியம் வாய்ந்ததுமான உட்பொருளைப் பற்றி எடுத்து கூறும் அத்தகைய தாமச புராணங்களில் பெருமயக்கம், உறக்கம், சோம்பல் ஆகிய குணங்களை கொண்டவை. அப்புராணங்களின் தெய்வமான மகாவிஷ்ணுவானவர் கருமை நிறம் வாய்ந்தவர் என்றும் ஆதிசேஷனின் மீது சயனித்திருப்பவர் என்றும் பக்த கோடிகளை மயங்கச் செய்கிறவர் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் க்ஷத்திரியர்களின் தர்மங்கள் அந்தணர்களால் கூறப்பட்டுள்ளன. நான்முகனை கடவுளாகப் போற்றும் பிரம்ம புராணமும் பத்ம புராணமும் ராஜசம் எனப்படும் வைசியர்களால் வணங்கத்தக்கவை. அந்த ரஜோகுணம் எனப்படுவது துக்கத்திற்கும் இருப்பிடமானதும் சிவப்பு வர்ணத்துடனும் சஞ்சல சுபாவம் கொண்டதும் ஆகும். அக்னியை போற்றும் அக்னி புராணமும் சூரியனை போற்றும் பிரம்ம கைவர்த்த புராணமும் சாத்வீகம், தாமசம், ராஜசம் என்னும் முக்குணங்களையும் கொண்டதாகும்.
ஆகையால் அந்தணோத்தமர்களுக்கு பரமேஸ்வரனைப் போற்றி உயர்த்தும் சைவ புராணங்களே நலம் பயப்பனவாகும். இச்சைவ புராணங்களுள் ஸ்கந்த புராணமே உன்னதமானது. அதுவே சுகம் தருவது. அதில் வேதங்கள் அனைத்தின் சாரல்களும் தெளிவாகக் கூறப்பட்டிருக்கின்றன. அதில் 50 கண்டங்கள் அடங்கியுள்ளன. அது 6 சம்ஹிதைகளைக் கொண்டது. முதலாவது சனத்குமார சம்ஹிதை, இரண்டாவது சூத சம்ஹிதை, மூன்றாவது பிரம்ம சம்ஹிதை, நான்காவது விஷ்ணு சம்ஹிதை, ஐந்தாவது சங்கர சம்ஹிதை, ஆறாவது சௌர சம்ஹிதை. முதலாவதான சனத்குமார சம்ஹிதையில் 55,000 ஸ்லோகங்கள் அடங்கியுள்ளன. சூத சம்ஹிதையில் 6,000 ஸ்லோகங்களும், பிரம்ம சம்ஹிதையில் 3,000 ஸ்லோகங்களும், விஷ்ணு சம்ஹிதையில் 5,000 ஸ்லோகங்களும், சங்கர சம்ஹிதையில் 30,000 ஸ்லோகங்களும் 12 கண்டங்களும் அடங்கியிருக்கின்றன. ஆறாவதாகிய சௌர சம்ஹிதையில் 1000 ஸ்லோகங்கள் அடங்கியுள்ளன. மகரிஷிகளே, லட்சம் ஸ்லோகங்களும் 50 கண்டங்களும் நிறைந்ததுமான ஸ்கந்த புராணத்தை நான் இப்போது உங்களுக்குக் கூறப்போகிறேன். அப்புராணத்தில் வேதத்திற்கு இணையான சங்கர சம்ஹிதை விவரிக்கப்பட்டுள்ளது. 30,000 ஸ்லோகங்களால் விவரிக்கப்பட்டிருக்கின்றன. முதலில் சிவரகசிய காண்டத்தை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இந்த காண்டம் 13,000 ஸ்லோகங்களும் 7 காண்டங்களும் கொண்டது. முதலாவது சம்பவ காண்டம், 2 அசுர காண்டம், 3 வீரமகேந்திர காண்டம், 4 யுத்த காண்டம், 5 தேவ காண்டம், 6 தக்ஷ காண்டம், 7 உபதேச காண்டம். இந்த 7 காண்டங்களிலும் முருகப்பெருமானின் சரித்தங்களே அடங்கியிருக்கின்றன. முதல் காண்டமாகிய சம்பவ காண்டத்தில் கதிர்வேலனின் வீரதீர பராக்கிரமங்களைப் பற்றி வியாச முனிவர் வெகு தெளிவாக காட்டியிருக்கிறார். இந்த புண்ணிய புராணம் தேவர்களின் மனக்கவலையை நீக்கி அறியாமையையும் அகற்றும் தன்மை வாய்ந்தது. வீரத்தை விரித்துரைக்கும் வேலவனின் இந்த புராணம் செவிகளுக்கு தேன்போல் இனிமையூட்டும். இந்த புராணத்தை நாள்தோறும் நம்பிக்கையோடும் பக்தி பெருக்கோடும் போற்றி வரும் அன்பர்கள் பசு, பத்தினி, உறவினர், புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்தமயமான வாழ்க்கையை நடத்தி வருவார்கள்.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.